இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமானை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்வோம். 1 கோடி பார்வைகளை கடந்த காதலிக்க நேரமில்லை படத்தின் பாடல். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடித்துள்ள காதலிக்க நேரமில்லை படம் பிரதர்ஸ் படத்தை தொடர்ந்து ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாகியுள்ள படம்தான் காதலிக்க நேரமில்லை. இதில் நித்யா மேனன், யோகி பாபு, லால், விஜய், லட்சுமி கிருஷ்ணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளனராம். வணக்கம் சென்னை திரைப்படத்தின் மூலம் இயக்குநரமாக அறிமுகமான கிருத்திகா உதயநிதி இப்படத்தை இயக்கியுள்ளாராம். ஏ.ஆர். ரகுமான் இசையில் அமைந்திருக்கும் இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ரொமான்டிக் காதல் கலக்கலத்தில் உருவாகியிருக்கும் இந்த திரைப்படம் வரும் 20ஆம் தேதி வெளியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா குறித்த தகவல் வெளியாகிறதாம். அது மட்டுமன்றி இப்படத்தில் முதல் பாடலான என்ன இழுக்குதடி கடந்த நவம்பர் 22இல் வெளியானது. விவேக் எழுதிய இப்பாடலை ஏ.ஆர். ரகுமான் மற்றும் இ இணைந்து பாடியுள்ளனர். பாடல் வெளியானதிலிருந்தே தற்போது வரை ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் இப்பாடலான பெற்றுள்ளதாம். அது மட்டுமன்றி இந்த நிலையில்தான் இப்பாடல் யூடியூப்பில் 1 கோடி பார்வையாளர்களை கடந்து ஹிட் அடித்துள்ளது என்றும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.